இது வந்து battleground 2024 வந்து இத்தாலியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு கிளிப் ஃபார்மாக. இந்த படத்தோட ஒரு சில சீன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் எப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஓடி வருது ஹீரோ வந்து பார்க்கறக்கு. ஹீரோ வந்து ஏதோ யோசிச்சபடி அவரோட அமைதியை தேடி போயிட்டுருக்காரு. அந்த பொண்ணு வந்து குளிருதுன்னு சொல்லி போர்வையை பொத்தி விட்றாரு. போர்வையை பொத்திட்டு ஏன் இங்கேருந்து போகிற, ஏன் நான் எடுத்த டிசிஷன் போய்க்கலான்னு சொல்லி கேட்குறாரு. இவர் வந்து ஒரு சோகமாக வந்து மூஞ்சி வச்ச மாதிரி, இல்லை நீ இங்கேருந்து போ, நான் எடுத்த டிசிஷன் அப்படியே நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு திரும்பி போயிடுது கோட்டை கொடுத்துட்டு. இந்த கதையில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இங்கே வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து டாக்டர்ஸ் தான். இந்த பேட்டில் கிரவுண்டு ஃபீல்டில் வந்து ஒரு போர் நடக்குது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாக்டர்ஸுமே வந்து அடிப்பட்ட சோல்ஜர்களை வந்து வைத்தியம் பார்க்குறதுக்காக வந்து இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு டாக்டர்ஸ்க்கு இடையில வந்து ஒரு போட்டி நடக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஜெயிக்குமா இல்லை அவங்களோட விதி தான் ஜெயிக்குமா அப்படின்னு வந்து தீர்மானம் பண்ணுறாங்க. இல்லை அவன் விதி தான் ஜெயிப்பான் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறாரு. இல்லை பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஐடியாஸில் வந்து எந்த ஐடியா ஜெயிக்கும் அப்படின்னு தான் வந்து இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஜெயிக்குதா இல்லை அவங்க விதிப்படி எல்லாருமே செத்து போகிறாங்களா, காயப்படுறாங்களா, ரெண்டு நாட்டோட வந்து சேராமல் அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் வந்து கருத்தாக உணர்த்தியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பீஸாகவும் இருக்கும். அப்புறமேரி நிறையா பேர் மிலிட்ரிலாம் வந்து இவங்க பார்க்கலாம். மிலிட்ரியாக இருக்கவங்க இந்த படத்தை ஒரு என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.